பார்த்தீங்கன்னா தன்னை எல்லாரும் அப்பான்னு நிறைய பேர் இளைஞர்கள் கூப்பிடுறாங்க. அது நெகிழ்வை தருதுங்கிற மாதிரி தான் ஒரு ஒரு காணொலி பதிவு.
ஆமாம்,
ஆனால் அதை வந்து கேலி கிண்டல் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கேலி பண்ணுறவங்க பண்ணின்னு போட்டான். அவன் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான திட்டத்தை நிறைவேற்றிட்டு இருக்காரு. பெண்களுக்கு இப்போ கல்லூரி ப பள்ளியில் படிக்கக்கூடிய மக ப மகளிர் என்னது என்ன சொல்லுது, பெண்களுக்கு கல்லூரியில் படிக்கக்கூடிய ம பசங்களுக்கு அஞ் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கக்கூடிய அவரோட பேர குழந்தைகளுக்கு வரைக்கும் அவர் யோசித்து ஒவ்வொரு திட்டத்தையும் பண்ணியிருக்காரு. புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம் என்று போன்ற முத்தான நா நான்கு நான்கு ஆண்டு ஆட்சியில் நான்கு முத்தாண்டு திட்டத்தை இருந்தார். அஞ்சாவது ஆண்டு ஆட்சிக்கு இதோ இப்போ இந்த இந்தி ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்து மும்மொழி கொள்கையை காப்பாற்றக்கூடிய அஞ்சாவது திட்டமாக இது நிறைவேற்ற போகிறாரு.
நன்றி.
சரி.
கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ சமீபத்தில் வந்து தலைவர் அவர்கள் வந்து ஒரு காணொலி வெளியிட்டார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து என்ன அப்பான்னு சொல்லி அழைக்கிறாங்க, அது இதுவாக இருக்குது, நெகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி சொன்னார். நான் அதை கேலி கிண்டல் பண்ணுற விஷயத்தை எப்படி?
அதாவது வந்து அவங்கள வந்து கேலி கிண்டலை பண்ணுறதை தவிர வேறு எதுவுமே தெரியாது. இப்போது ஒரு குடும்ப தலைவிகளுக்குன்னு எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஒரு அண்ணனாக இருந்து மாதம் ஆயிரம் ரூபாய். கல்லூரி படிக்கிற மாணவிகளுக்கு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பெரியப்பா முறையிலையோ இல்லை வந்து தன்னுடைய பாட்டனார் முறையிலையோ வந்து அப்பான்ற முறையில் அவர் வந்து ஆயிரம் ரூபாய் புதுமை பெண். மாணவர்களுக்கு எடுத்துக்கோங்க, அவங்களுக்கும் வந்து இதே முறையில் வந்து ஒரு தமிழ் புதல்வன் திட்டம். முதியோர்களுக்கு எடுத்துக்கோங்க, ஒரு மகனாக இருந்து முதியோர்கள் பென்ஷனை வந்து உ உயர்த்தி காட்டிருக்காரு. மாற்றுத்திறனாளிக்கு எடுத்துக்கோங்க, நம்மளாம் போய் பீச்சில் கால் வைக்க முடியுமா என்ற நினப்பு போய் நம்மளை கூட்டிகிட்டு போக சொன்னால் அவங்களுக்கு ஒரு சிரமமாக இருக்குன்ற அவங்க அந்த மனநிலையை மாற்றி அப்பா வந்து மாற்றுத்திறனாளின்ற பேர் வச்சார். பையன் வந்து அதுக்கு அர்த்தம் சேர்க்கிற விதமாக கடற்கரையில் வந்து அந்த சாலையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு தங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள்ன்ற முறையில் வந்து அவர் வந்து இந்த மாதிரியான செயல் திட்டங்களை கொண்டு வரும்போது பேர பசங்களுக்கு வந்து காலை உணவு திட்டம், இந்த மாதிரியான திட்டங்களை கொண்டு வரும்போது அவர் அப்பான்னு நாங்கள் ஏன் கூப்பிடக்கூடாது? அப்பானும் கூப்பிடுவோம், எங்களுடைய பிள்ளைகளை அவர் தாத்தானும் கூப்பிடுவோம்.
இல்லை, அந்த அந்த மாதிரி கருத்து பதிவு பண்ணுறவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புங்க?
அந்த மாதிரி கருத்து பதிவு பண்ணுறவங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, உங்களுடைய வைத்தெரிச்சல் நீங்கள் பேசுங்க. எங்களுடைய அப்பாவை, எங்களுடைய பெரியப்பாவை, எங்களுடைய தாத்தாவை, எங்களுடைய மாமாவை நாங்கள் அப்படி தான் கூப்பிடுவோம். இத்தனைக்கும் வந்து எங்களுக்கு தலைவரேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அப்பான்னு கூப்பிடுறதா எங்களுக்கு ஆசையாக இருக்குது.
நன்றி.
நன்றி.